ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர்ல என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். மீனா ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க. பாண்டியன் பேசுனதெல்லாம் நினச்சி பார்த்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. செந்தில் வந்து மீனா சமாதானப்படுத்துகிறாரு. என்கிட்ட வந்து இவ்வளோ பேசுகிறீங்களா, அங்கே பேசியிருக்காங்களா, நான் நல்லா நல்லா படிச்சிருக்கேன், எக்ஸாம் நல்லா எழுதிடுவேன்ட்டு, அது அங்கே பேசாமல் வந்துட்டு இங்கே வந்து பேசுகிறீங்க, உங்களுக்கு இதே பொழப்பா போச்சு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சரி விட்ரி, வருஷ கணக்கான பழக்கம் உடனே எல்லாம் மாற்றிக்க முடியாது, அப்பா எது நாங்கள் யாரும் பேசினதில்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. சரி பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி வாங்க தூங்கலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை நீ படு, நான் வந்து எக்ஸாமுக்கு வந்து ரிவிஷன் பார்த்துட்டு படுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து ஒரு மிட் நைட் எழுந்திரிக்கிறாங்க. அப்பயும் வந்து செந்தில் படிச்சுட்டு இருக்கிறத பார்த்து செம்ம ஹாப்பியாக வராங்க. மறுநாள் வந்து செந்தில் எக்ஸாம் கிளம்பிட்டு இருக்காரு. கோமதி வந்து அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போன்னு சொல்லவும், பழனி ரெண்டு பேரும் பண்ணுங்க ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்கிறாரு. காலைல விழுந்தவொடனே எப்போ மறுநாள் பாண்டியன் வந்துட்டு, டேய் இப்படிலாம் போயிட்டு எழுதுனா உடனே கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதிர்பார்க்காத, மீன் அவள் கூட இருக்கிறவங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க, அதனால் அவள் நீ கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, ஆனால் உனக்கு கிடைக்கும்னு எதிர்பார்ப்புலாம் வச்சுட்டு போவாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எல்லாருமே அப்செட் ஆயிடுறாங்க. கதிர் வந்து திட்டுறாரு, ஏன்பா பரீட்சை எழுத தானே போகிறான், அதுக்கு நல்லபடியாக ஏதாவது சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புனா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வா பழனி அப்படின்னு கிளம்பிடுறாரு. போகிற வழியில் என்ன கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுற அவ்வளோ கஷ்டமாடா பழனி அப்படின்னு கேட்கவும், நான் எழுதும்போது கஷ்டமாக தான் இருந்தது, இப்போ எப்படின்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ஏதாவது ஆனால் பரவாயில்லன்னு கொண்டு போய் புளிய மரத்தில் இடிச்சு போடுவேன், நீ போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுன அளந்து விட்றியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. அப்போ மீனாவோட அப்பா பார்க்குறாரு, சும்மா இருப்பாரா போயிட்டு, எவ்வளோ நல்ல புள்ள மீனா, அவகிட்ட எப்படி நீங்கள் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் ஏன் இஷ்டம், நீ என்னம்மா முறைப்படி வந்து பொண்ணு கேட்டு பாக்கு வெத்தலை மாற்றியா கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா திமிரா பேசுகிறாரு. இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரியும், என் பையனுக்கு கவர்மெண்ட் வேலை இல்லைன்னு தானே, சீக்கிரம் அவன் வந்து எக்ஸாம் எழுத போகிறான், கவர்மெண்ட் வேலை வரும், அப்போ நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அத்தைக்கு மீசை முளைச்சா சித்தப்பா தான் ஃபஸ்ட்டு முளைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நக்கலாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. செந்தில் வந்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறாரா, கவர்மெண்ட் வேலை வாங்குறாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.